LG Abans Champions Trophy with ITN மென்பந்து cricket போட்டித் தொடர் தேசிய மட்ட போட்டியில் கல்லடி கிளாடியேட்டர் சாதனை. LG Abans நிறுவனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பு ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் மட்டக்களப்பு கல்லடி கிளாடியேட்டர் கழகமானது கொழும்பு பிலியந்தல மைதானத்தில் நடைபெற்ற தேசிய மட்ட போட்டியில் 4ஆம் இடத்தினை பெற்று சாதனை படைத்துள்ளது. முதலில் மாவட்ட ரீதியில் நடைபெற்ற தெரிவுகான் போட்டிகளில் வெற்றியீட்டியிருந்த கல்லடி கிளாடியேட்டர் அணி மாகாண மட்ட போட்டிகளில் திறமையை வெளிப்படுத்தி சாம்பியனானதன் அடிப்படையில் தேசிய மட்ட போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றிருந்த நிலையில் இப்போட்டியில் 4ஆம் இடத்தினை பெற்று சாதனை படைத்துள்ளது. குறித்த அணியானது கடந்த ஆகஸ்ட் மாதம் 23ஆம் திகதி போட்டிகளில் கலந்து கொள்ளும் பொருட்டு பயணமாக இருந்த வேளை சிவசந்திரகாந்தன் அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருந்ததுடன் பயண செலவுகள் தொடர்பிலும் கோரிக்கை முன்வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் குறித்த அணியினருக்கான போக்குவரத்து செலவினங்களுக்கான நிதியுதவியானது சிவசந்திரகாந்தன் அவர்களின் பிரத்யேக நிதி பங்களிப்பினூடாக வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த கிரிக்கெட் அணியானது போட்டிகளில் பங்கேற்று திரும்பியுள்ள நிலையில் இன்றைய தினம் சிவசந்திரகாந்தன் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்ததுடன் நினைவு சின்னத்தினையும் வழங்கி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.